அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் இரண்டின் தொடர்ச்சி. எங்கள் குடும்பம். எங்கள் செய்யாற்றின் வடகரையில் இரண்டு கல் தொலைவில் காளாந்தண்டலத்தில் சிறிய தொடக்கப்பள்ளி ஒன்று இருந்தது. அதன் தொலைவு படிப்புக்கு தடையாக இருந்தது. ஆண்டிற்கு எண்பது நாள் சிறுவர்கள் கடக்க முடியாத அளவு வெள்ளம் குறுக்கிடும். எனவே எங்கள் ஊரார் திண்ணை பள்ளிக்கூடத்தையே நம்ப வேண்டியிருந்தது. என் முன்னோர்களில் ஆண்கள் மட்டும் திண்ணை பள்ளிக்கூட படிப்பு பெற்றிருந்தார்கள். பிறகு தன் முயற்சியால் படிப்பையும் அறிவையும் வளர்த்து கொண்டார்கள். எனக்கு முந்தைய தலைமுறையைச் சேர்ந்த பெண்கள் யாரும் எழுத்தறிவு பெற்றதில்லை. மூத்த உறவினர்கள் அனைவரும் வேளாண்மையில் ஈடுபட்டிருந்தார்கள். சிறிய பாட்டனார் ராமசாமி ஒருவர் மட்டும் ஊரை விட்டு வந்து சென்னை கல்கத்தா ரயில் பாதை அமைத்த போது கான்ட்ராக்டராக நெல்லூரில் தொழில் புரிந்தார். நான் பிறந்தபோது அவரும் தொழிலை முடித்து கொண்டு நெய்யாடி வாக்கத்தில்தான் குடியிருந்தார். என் நேர் பாட்டனார் பெயர் சண்முகம், பாட்டியின் பெயர் நாகம்மாள். பாட்டி மாகரலில் பிறந்தவர். எங்கள் ஊரில் வாழ்க்கைப்பட்டார். பதினோரு குழந்தைகளை பெற்று ஒன்பது பேர் குழந்தை பருவத்திலும் சின்னஞ்சிறு வயதிலும் மறைந்தார்கள். இருவர் வளர்ந்தார்கள். அவர்களில் ஒருவர் என் தந்தை. அவர் பெயர் துரைசாமி. அவருடைய அக்கா ஒருவர் திருமணமாகும் வரை இருந்தார். அவருக்கு பால்யத்தில் திருமணம். ஆர்ப்பாக்கத்தில் குடிபுகுந்தார். அங்கே அம்மை நோயில் மாண்டார். பதினோரு பேர்களில் கடைசியில் என் தந்தை மட்டுமே தப்பினார். பதினோரு பெற்று பத்தையும் தூக்கி கொடுத்துவிட்டு ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணு என்று உங்கள் அப்பாவை மட்டும் வைத்திருக்கிறேன் என்று என் அருமை பாட்டியார் பலமுறை என்னிடம் அங்கலாய்த்தது உண்டு. அந்த ஒன்று கூட பேரனுக்கு நிலைக்காது என்பதை பாட்டி அப்போது கனவில் கூட நினைத்திருக்க மாட்டார். என் தாயார் பெயர் சாரதாம்பாள். அவரோடு பிறந்தவர்கள் அண்ணன் ஒருவர், தம்பி ஒருவர், தங்கை ஒருவர். அந்த அண்ணன் சேலத்தில் உள்ள உறவினர் வீட்டில் தங்கி உயர்நிலைப் பள்ளியில் படிக்கும்போது காலரா நோயால் திடீரென்று மாண்டார். அம்மாவிற்கு திருமணமாவதற்கு முன்பே அவருடைய அருமை தந்தையாரும் இறந்துவிட்டார். மூன்று குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கும் பொறுப்பு பாட்டி பாக்கியத்தம்மாளின் மேல் விழுந்தது. அவர்கள் திறமைசாலி. ஊரில் மற்றவர்களை விட அதிக நிலமுடையவர். பயிரையும் சமாளித்து கொண்டு குடும்பத்தையும் பாதுகாக்க வேண்டிய நிலை. நிலம் ஊரில் மட்டுமல்ல, ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மாகரலிலும் இருந்தது. மூத்த மகளுக்கு மாப்பிள்ளை தேடினார். நற்குணம், நல்லொழுக்கம், அதே நேரத்தில் திறமை, சுறுசுறுப்பு இத்தனையும் உடைய என் தந்தைக்கு மணம் செய்து வைத்தார். என் தந்தை வழி பாட்டனாரை விட தாய் வழி பாட்டனாருக்கு சொத்து அதிகம். தாய் வழி பாட்டனார் கோவிந்தர். சொத்தை பராமரிக்க வயது வந்த ஆண் பிள்ளை தேவைப்பட்டது. எனவே என் தந்தை மாமியார் ஊருக்கு குடிவந்து விட்டார். அவ்வீட்டு பயிரையும் குடும்பத்தையும் வளர்க்கும் பெரிய பொறுப்பை மேற்கொண்டு உழைத்தார். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.